பார்க்கலாம். ஏ, பி, சி மற்றும் ஒரு வட்ட அரங்கில் ஒரே திசையில் ஒரே நேரத்தில் மற்றும் ஒரே புள்ளியில் ஓடத் தொடங்கும் ஏ ஒரு சுற்றை இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளிலும், பி முந்நூற்றி எட்டு வினாடிகளிலும், சி நூற்றி தொண்ணூற்றி எட்டு வினாடிகளிலும் முடிக்கப்படும். எந்த நேரத்திற்கு பிறகு அவர்கள் மீண்டும் ஆரம்ப கட்டத்தில் சந்திப்பார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆரம்ப கட்டத்தில் சந்திப்பார்கள். அதே மாதிரி ஒரு அல அலாரம் வச்சு ஒரு சம் கேட்பாங்க. அலாரம், மூன்று அலாரம் இருக்கும். அது இந்தந்த டைம் இடைவெளியில் வந்து அடிக்கும், மீண்டும் எப்பொழுது ஒரே ஒரே நேரத்தில் அடிக்கும், அந்த மாதிரிலாம் சம் கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டனாலே அது என்ன ப்ராப்ளம்னா எல்சிஎம் ப்ராப்ளம்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, இப்போ சம் வந்து சால்வ் பண்ணலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எட்டு, நூற்றி அறுபத்தெட்டா, இந்த மூணுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். எல்சிஎம்னா அப் டு ஒன் வர்ற வரைக்கும், லாஸ்ட் ஒன் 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 வர்ற வரைக்கும் அந்த நம்பர்ஸை வந்து நம்ம டிவைட் பண்ணி எடுக்கணும். அப்புறம் இங்கே இருக்கிற எல்சிஎம் எல்லாம் எடுத்து நம்ம வந்து சம் சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? சம் சால்வ் பண்ணி லாஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணால் இரநூ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு வினாடிகள் அப்படின்னு வரும். ஓகேங்களா? நமக்கு நமக்கு வினாடிகள்னு இருக்குது. இதை நிமிடங்களுக்கு கன்வெர்ட் பண்ணணும். நிமிடங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்காக தான் இதை அறுபதால் டிவைட் பண்ணியிருக்கேன். அறுபதால் இங்கே டிவைட் பண்ணும்போது என்ன கிடைக்குன்னா நாற்பத்தாறு நிமிடங்கள் பன்னிரெண்டு வினாடிகள்னு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரே நெடு ஒரே புள்ளியில் ஓட தொடங்குறது, அப்புறம் அலாரம், இந்த மாதிரி சம்ஸ்லாம் வந்துச்சுன்னா அந்த சம்க்கு வந்து நம்ம எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.